ஹாய் ஆல், இது Jeniyin Ulagam. நான் சில்ட்ரன்ஸ் டே அன்னைக்கு எங்கள் குழந்தைங்களுக்காக ஒரு கவிதை எழுதி அதை நான் வாசித்தேன். அந்த கவிதையை இப்போ உங்கள் முன்னாடி நான் வாசிக்கலான்னு இருக்கேன். நல்லா இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ல எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். குழந்தைகள் என்றால் நேருவிற்கு பிரியம், குழந்தாய் நீயே நம் நாட்டின் புது உதயம். குழந்தைகள் என்றால் நேருவிற்கு பிரியம், குழந்தாய் நீயே நம் நாட்டின் புது உதயம். 8 வயது வரை நீ பேதை, 10 வயது வரை நீ பெதும்பை, அதற்கு மேல் நீ மங்கை. 8 வயது வரை நீ பேதை, 10 வயது வரை நீ பெதும்பை, அதற்கு மேல் நீ மங்கை. இந்த 10 வயது வரை உன் சிரிப்பு, அதில் துளியும் இருக்காது நடிப்பு. இந்த 10 வயது வரை உன் சிரிப்பு, அதில் துளியும் இருக்காது நடிப்பு. பிள்ளை பருவத்தில் நீ விளையாடு, அதற்கு மேல் வாழ்க்கை விளையாடும் விளையாட்டில் நீ களமாடு. பிள்ளை பருவத்தில் நீ விளையாடு, அதற்கு மேல் வாழ்க்கை விளையாடும் விளையாட்டில் நீ களமாடு. போட்டிகள் நிறைந்த உலகமடி இது, நீ போட்டிகள் இன்றி முன்னேறு. அனைத்திற்கும் ஆசைப்படு, அழுகைக்கும் நீ பழகிவிடு. அனைத்திற்கும் நீ ஆசைப்படு, அழுகைக்கும் நீ பழகிவிடு. இது பொல்லாத உலகமடி. வண்ணங்களில் கரைந்து விடு, வாசனையில் மிதந்து விடு. விட்டு கொடுத்து வாழ்ந்து விடு, வீசும் காற்றாய் திரிந்து விடு. உதட்டில் சிரிப்பை காட்டிவிடு, ஊரார் மெச்ச ஜெயித்து விடு. வெறும் பேச்சை நிறுத்திவிடு, வேடிக்கை மனிதரை விட்டுவிடு. வையத்தில் உனது புகழ் பறக்கவிடு. என்னையும் எழுத்தையும் கற்றுவிடு, காலம் செல்லும் வழியில் நடந்துவிடு. என்னையும் எழுத்தையும் கற்றுவிடு, காலம் செல்லும் வழியில் நடந்துவிடு. இறுதியாக குழந்தாய், உன் சிரிப்பு தொடரட்டும் கள்ளமில்லாமல், உன் வெகுளித்தனம் தொடரட்டும் வேஷமில்லாமல், உன் பேச்சு தொடரட்டும் சலிப்பு இல்லாமல். குழந்தாய், இன்று நீ தலை குனிந்து படித்தால் நாளை நீ தரணியில் தலை நிமிர்ந்து வாழலாம். இன்று நீ தலை குனிந்து படித்தால் நாளை நீ தரணியில் தலை நிமிர்ந்து வாழலாம். இன்று போல் என்றும் கபடமின்றி வாழ குழந்தைகள் தின வாழ்த்துக்கள். நன்றி. இந்த கவிதை எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் மீண்டும் சந்திப்போம்.